வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
பிறந்த நாள்ல எல்லாருமே நம்ம வந்திருந்து அவர்கிட்ட ஆசி பெறணும். இது ஒரு வாய்ப்பா கருதி எல்லாருமே வரணும்னு கேட்டுக்கிறேன். இந்த பிறந்த நாள்ல சக்திவேலு எப்பயுமே ஒரு சிறப்பா இருப்பாரு. எதை செஞ்சாலும் அதுல வந்து தன்னுடைய அந்த பதி அந்த பதிவை வந்து காமிச்சிருவாரு. அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு சிறந்த மனிதருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவருக்கு வயசு எத்தனைன்னு தெரியல, இல்ல கேட்டாலும் சொல்லல. அதனால அவருக்கு எத்தனை வயசா இருந்தாலும் என்றென்று இளமையா என்னன்னைக்கும் நம்மளோட கூட இருந்து நம்மளோட ஒத்துழைச்சு என்னைக்கும் பெருமை சேர்க்கணும்னு வாழ்த்தி விடைபெறும்.
என்றும் பதினாறு இருக்கட்டுங்க, என்றும் பதினாறே இருக்கட்டுங்க.
நன்றி, வணக்கம்.
வருகை தந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்று பிறந்த நாளுக்கு பிறந்த நாள். நம்ம எல்லாருக்கும் எப்போ பிறந்த நாள்னு அவருக்கு தான் தெரியும். அதனால அவர் எல்லாருக்கும் பிறந்த நாள் வாழ்த்து அனுப்புறவர். அதனால தான் பிறந்த நாளுக்கே இன்று பிறந்த நாள்னு சொன்னேன். சக்திவேலை பொறுத்தவரையில ஒரு வெகுஜன பிரியர், எல்லோரோடும் நல்லுறவு பாராட்டுவதில் ஒரு நல்ல நண்பர், எல்லோருடைய சுகதுக்கங்களிலும் பங்கு பெறுகிற ஒரு பாராட்டுக்குரிய தோழர். அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவது நமக்கு பெருமை சேர்க்கிற விஷயம். நன்றி நாம் கூறுகிற வாய்ப்பாக இதை நான் கருதுகிறேன். அந்த வகையில திரு சக்திவேல் அவர்களுக்கு இந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் எதிலுமே ஒரு தனி முத்திரை பதிப்பார்கள். அதை போலவே இந்த மாணவர்களை தேடி கண்டுபிடித்து இங்கு இப்படி ஒரு மாணவர்கள் இருப்பதையே எங்களை போன்றவருக்கு சொன்னவரே சக்திவேல் தான். அதை தவிர அதுக்காகவே நான் இன்னைக்கு முக்கியமா வந்தேன். சக்திவேல் நிகழ்ச்சிக்கு வருவதை விட இந்த மாணவரை பார்க்க வேண்டும், இவருடைய பின்புலத்தை அறிய வேண்டும், இவர்களுக்கு மற்றவர்களை வைத்து உதவுவதற்கு ஏதாவது வகையிலே நம்மால் உதவ முடியுமா என்ற திட்டமிடலோடு தான் நான் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டேன். அந்த வகையில திரு சக்திவேல் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில அந்த யாருமற்ற இறைவனுடைய குழந்தைகளாக இருக்கின்ற குழந்தைகளுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஒரு நல்ல மனம் படைத்த அந்த மனிதருக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து, அவருடைய இந்த நிகழ்வுகள் பலருக்கும் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் தருகிற நிகழ்ச்சி, நமக்கெல்லாம் மகிழ்ச்சியை தருகிற நிகழ்ச்சி, இந்த குழந்தைகளுக்கு நெகிழ்ச்சியை தருகிற நிகழ்ச்சி. எனவே இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதிலே இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து பொது வாழ்க்கையில் உள்ளவர்களும் வந்திருக்கீங்க. வியாபாரி பல்வேறு வியாபாரி சங்கத்தினோட தலைவர்களும் மக்களோட மக்களாக இருந்து பணி செய்கின்றவர்களும் வந்திருக்கீங்க. நீங்கள் பாராட்டுறதான் நாங்கள் கேட்கணும் தான் ஆசைப்பட்டு வந்தாங்க எங்கள் வீட்லேயும் நானும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் குடும்பத்திலேயே நான் வாழ்த்தக்கூடாது, நீங்கள் வாழ்த்தி தான் நாங்கள் கேட்கணும்னு நினச்சிருந்தேன். சக்கரை பந்தலில் தேன்மழை பொஞ்சது போல் அருமையான ஒரு நிகழ்ச்சி. பாரம்பரியம் மிக்க குடும்பத்தில் வந்திருந்தாலும் ரொம்ப பேருக்கு தெரியாது. பண்ருட்டியில் அந்த மார்க்கெட்டு வருவதற்கு, ரத்தனம்பிள்ளை மார்க்கெட்டு வருவதற்கு பல்வேறு பேர்கள் இருந்தாலும் சீராள கவுண்டர் என்பவர் அந்த முயற்சி எடுத்து அந்த மார்க்கெட்டு தர்காவில் இருந்த மார்க்கெட்டு இங்கே வருவதற்கு பல பொதுநலவாதிகளும் சிறப்புமிக்க வியாபாரிகளும் அன்னைக்கு பாடுபட்டு கொண்டாந்தாங்க. மார்க்கெட்டில் மீன் கடை வைக்கிறதா இருந்தாலும் கறி கடை வைக்கிறதாலும் அவங்களுக்கு இவங்களே காசை கொடுத்து கடையை மார்க்கெட்டை இன்றைக்கி ரத்தனம்பிள்ளை மார்க்கெட்டு சீரும் சிறப்பாக இருந்தது. இல்லை இப்போன்றது அதுக்கு சீர்படுத்துறதுக்கு கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, சத்தியவேலை பொறுத்தளவு என்னோட சொந்த தாய் மாமன் பிள்ளை, இங்கே சப் கலெக்டராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிற ராஜவேல். ரெண்டாவது, சத்தியவேலு வந்து எல்லாருக்கிட்டையும் பழகுவார். அவர் உத்தியோகம் இருந்ததுனால இவரை மாதிரியே பொது வாழ்க்கையில் ஈடுபாடு கொண்டவர் தான். அவர் அரசாங்கத்தோட ஊழியராக இருந்தார். அதனால எல்லாமே கலந்துக்க முடியல. சத்தியவேலு ரொம்ப பேர் வந்து சத்தியவேலுன்றதோட சின்னவர் சின்னவர்ன்னுவாங்க. காய்கறி கடை சின்னவர், அவன் அட்டப்பாடு அடிக்கும் போது சின்னவர் தான் அடிச்சிருந்தாப்புல. காரணம், தமிழ்நாட்டிலே சின்னவர்னு ரெண்டு பேருக்கு தான் பேர். அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னவர் தான் சுடியாவாக இருந்தாலும் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் மூத்த எம்எல்சி போன்றவர்கள்லாம் கிட்ட மூத்த அரசியல்வாதிகள் பேசும்போது சின்னவர் இருக்காரு சாப்பிட்றாரு அப்படிதான் பேசுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, என்னோட ஒரு வயசுல மூத்தவர், அனுபவசாலி, அரசியலில் அதிக ஈடுபாடும் கொண்டவர். இப்போ சந்தர்ப்ப சூழ்நிலையில எம்எல்சி மட்டும் பதவியில் இருக்கார். காரணம் வயதாயிடுச்சு எங்களுக்கெல்லாம். காரணம் ரெண்டாவது, த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு மட்டும்தான் அந்த பேர் இருந்தது. இப்போ தமிழ்நாட்டில் உலாவிக்கிட்டு இருக்கு சின்னவர் என்ன தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர். இன்னைக்கு ரெண்டு பேருக்கு தான் இந்த சின்னவர் என்ற பட்டம் எல்லாருக்கும் இந்த அரசியல் பேசல. அன்னைக்கு அவருக்கு சின்னவர்னாங்க, இன்னைக்கு இவரை சின்னவர்ன்றாங்க. காய்கறி கடை சங்கத்தினோட இன்னைக்கு சின்னவரா இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற எனது மாமன் பிள்ளையாக இருந்தாலும் சின்னவர் என்ற சத்தியவேலுக்கு நாங்கள் பாராட்டுவதோட நீங்கள் பாராட்டணும்.
பொது வாழ்க்கையில இந்த சிறு வயதிலிருந்து இவ்வளவு ஈடுபாடு கொண்டிருப்பா என்பது நாங்களாம் யாருமே குடும்பத்தில் எதிர்பார்க்கல. காரணம், உழைப்பு என்ன, கஷ்டம் என்ன, என்னன்னா ஆரம்ப பள்ளி பருவத்திலிருந்து வியாபாரியா மார்க்கெட்டு வருகிற வர்றதுலேருந்து உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு உருவாகி இன்னைக்கு அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களையும் அனைத்து நல்ல காரியங்களில் ஈடுபடுகின்ற போது இங்கே இருக்கின்ற அனைவரோடும் அவங்க ஒத்துழைச்சி அதில் முன்னிருந்து அவனால் முடிந்த வரைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு நல்ல நலத்திட்டங்களை செய்ய வேண்டும் என்பது எண்ணி பார்க்கும்போது பெருமையாக இருக்கிறது. வயதை எழுபதை தாண்டினாலும் இப்படி ஒரு பள்ளி, இப்படி ஒரு குழந்தைகள், வாய்ப்பு இல்லாத வறுமையை கூட பார்க்க முடியாத, தந்தையை பார்க்க முடியாத குழந்தைக்கு இப்படிப்பட்ட ஒரு ஸ்கூல்ல அரவணைப்பு இருக்கிறாங்க. அந்த ஸ்கூல்ல தான் இப்படிப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன் நடத்த வேண்டும். அந்த ஏழையின் வாழ்வில் இறைவனை காண்பது போல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி மாணவ செல்வங்களை பார்ப்பது வாழ்க்கையிலேயே பெரிய புண்ணியமாக இருந்து வருங்காலத்தில் எது நலத்திட்டங்களாக இருந்தாலும் இந்த ஏழை எளிய மக்களுக்கு நீங்களும் நாமளும் எப்படி வள்ளலார் என்னோட அன்னதானம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கோ, அதுக்கு அடுத்து ஏழை எளிய மக்கள் இன்னைக்கு இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் உதவி செய்வதற்கு வந்தது அனைவரும் தெரிந்திருக்க ஒரு வாய்ப்பு தந்த தம்பி சத்தியவேலுக்கு என் மாமன் மகனாக இருந்தாலும் வாழ்த்தும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே எங்கள் முழக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே தமிழரைய.